காவல்துறைக்கு என்னைக்கும் நாங்க வந்து நாம் தமிழர் கட்சி ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக அண்ணன் சீமான் அவர்கள் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை நடத்தியிருக்காரு. சூரம்பட்டி 4 சாலையில் இருந்து உறவுகளோடு நடந்து போய் வேட்புமனு தாக்கல் செய்வதாக இருந்தது. ஆனால் எங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. சட்டத்தை மீறுபவர்கள் அல்ல நாம் தமிழர் கட்சிங்கிறது மக்களுக்கு புரிய வைக்கிறோம். அதே போல காவல்துறைக்கு நாங்க வந்து அதை சொல்ல செய்கிறோம். அண்ணன் சீமான் அவர்கள் அதைத்தான் வந்து எங்களுக்கு சொல்லியிருக்காரு. திமுக அராஜக ஆட்சிதான், ஜனநாயகப்படி தேர்தலை சந்திக்கவில்லை. திமுகவா நாம் தமிழர் கட்சி சீதாலட்சுமியை பார்த்துடலாம் அப்படின்ட்டு நாங்க தனியால போறோம். வழக்கு பாய்வதாக இருந்தால் திமுக ஸ்டாலின் அவர்களுக்கு முதலமைச்சருக்கு எச்சரிக்கை விடுக்கிறோம். என் மேல வழக்கு பாயிட்டோம். எங்களுடைய உறவுகள் ஒருத்தர் மேல நீ வழக்கு போடக்கூடாது. தனியா 8 பேருக்கு மேல நேற்று வழக்கு போட்டிருக்கீங்க. இது எப்படி சரியா இருக்கும்? நியாயமான முறையில ஜனநாயக முறைப்படி திமுக தேர்தலை எதிர்கொள்ளல, பயம் வந்துருச்சு. அண்ணன் சீமான் அவர்கள் 10 நாள் இந்த ஈரோட்டு மண்ணில் தமிழர் மண்ணில் நிக்க போறாரு. எச்சரிக்கை செய்கிறோம். ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் வந்துருச்சு. அதனாலதான் இந்த உறவுகளோட போற கூட அனுமதி மறுக்கிறாரு. பாத்துக்கலாம், திமுகவா நாம் தமிழர் கட்சி சீதாலட்சுமி வந்து நான் தனியா போறேன்.
ஹலோ ஹலோ, நம்ம போயிட்டு இருக்கு. கேமரா பின்னாடி போயிட்டு பண்ணுறேன். ஆ ஆ.
வணக்கம்க்கா. உங்க வாழ்த்துக்களோட நான் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ண போறேன். கூட உறவுகள் வரக்கூடாதுனாங்க. நாம் தமிழர் கட்சி பக்கத்துல நடக்காதுன்ட்டு உங்களோட அன்பு வாழ்த்துக்களோட நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீமான் அவர்கள் அனுப்பியிருக்காரு. அன்பு வாழ்த்துக்களோட வேட்புமனு தாக்கல்
இருங்க.
வாழ்த்துக்கள்.
ஐயா வணக்கங்க. நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக Seeman எனக்கு நினைச்சிருக்காரு. எங்களுக்கு வந்து எல்லாரும் போறதுக்கு அனுமதி மறுத்துட்டாங்க. இருந்தாலும் நான் உறுதியா போறேன். உங்களோட அன்பு வாழ்த்துக்கள் வேணும் ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா. போயிட்டு வரேங்க ஐயா.
இன்னும் போலாம், இன்னும் வா, இன்னும் வா.
வேட்புமனு தாக்கல் பண்ண போறேன். உங்களோட அன்பு வாழ்த்துக்கள்.
ஒரே நிமிஷம். என்ன விக்கி, இன்னும் வேகமா, இன்னும் வேகமா நடங்க.